ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ. இருளும் என் பசியும் என் உள்ளத்தில் நிரம்ப ஒளியாய் வந்து நிறைந்தாயே முனீஸ்வரா. கனலாய் எரியும் இராகத்வம், சலனமாய் ஓடும் சிந்தைகள் என் உள்ளத்தின் நிழலை ஒழித்து நம்பிக்கையின் விளக்காக நீ திகழ்வாயாக. இருட்டின் பசும்புள்ளிகளில் ஏமாற்றம் ஓங்கி விளைந்த போதும் உன் திருநாமம் ஓர் தீபமாய் என் வாழ்க்கையை ஒளிமயமாக்கியது. கொடூர கன்னிமூட்டங்களை உடைத்து பகைவரின் சூழ்ச்சியை முறித்து என் சுவாசத்தில் உன் அருள் ஒளி நின்று விளங்கட்டும் எப்போதும். வேதனையின் வலிமை கொண்டாலும் என் நெஞ்சில் ஒரு சிதறல் இல்லாமல் உன் திருநாமத்தை மந்திரமாய் உரைப்பேன். எப்போதும் உனை சிந்திப்பேன். சக்தியின் ஆழக்கடலில் நீராடி என் கரங்களை ஒளிக்காக உயர்த்துகிறேன். இருள் எனும் இரக்கமற்ற காவலை நீக்கி பக்தியாய் பொங்கி எழுந்து அருள் பொழியவே. கருணை சூரியனாய் நீ வெளிப்பட சோகத்தின் வானில் இருள்தான் விலகும். முரசொலி முழங்கிட என் உள்ளம் மகிழ்ந்திட. முனீஸ்வரா, நீயே எனது உள்கோட்டமாக இரு. என் காலடிகளில் வீழும் சாயலில் கூட உன் திருநாமம் எழுதப்பட்டிருப்பதாக உணர்கிறேன். அந்த நிழல் நீங்க, அந்த பயம் தீர உன் திருவடி பதங்களை நினைத்தேன். ஒவ்வொரு இரவிலும் ஒவ்வொரு சாயலில் உன் அருள் எனது கண்களை தெளிக்கட்டும். என் பாதையில் ஒளி வைக்கிறாய், அதுவே எனது வாழ்நாள் வழிகாட்டி. ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ. முனீஸ்வரா, நீ எனது இருளின் இறுதி. நீயின்றி ஒளி வெறும் கனவு. உன்னால் நான் இப்போது ஜீவன் வாழ்கிறேன். நமஸ்காரம், கருணா, நம்பிக்கை, அந்த மூன்றும் உன்னிடம் ஒன்றாக இணைந்திருக்கும். உன் திருவடி என் நிழலை ஒளிக்க பயன்பட்டது. உன் திருநாமம் என் வாழ்க்கையின் அஞ்சலி பூவாக இருக்கட்டும். முனீஸ்வரா, நீ ஒரு கருணை கொண்ட காவல் தெய்வம் மட்டும் அல்ல. நீ ஒரு தீவிர தர்ம யுத்த வீரன். அரக்கர்களின் அரண்களை இடிக்க வந்த, பாவிகள் பட்டத்தை அழிக்க வந்த ஒளியின் உருவமாம் நீ. காளியின் கோபமும் முருகனின் வேலும் சிவனின் மூன்றாவது கணும் உன்னில் ஒளிக்கின்றன. நீயின்றி என் பாதைகள் குழியாய் காட்சி தரும். நீயின்றி என் இரவில் நிலா இல்லாத வானம் போல இருக்கும். உன் கொடியில் சிவசக்தி நின்று ஆடுகிறது. உன் நாமத்தில் ஒரு வெற்றி குரல் ஒலிக்கிறது. அரக்கன் வரட்டும், அவனை அடிக்க முனீஸ்வர பக்தன் நிமிரட்டும். மனதில் பயம் வந்தால் ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ என்ற ஒரு நாமமே போதும். உன் திருநாமம் ஒரு கையில் சங்கு, மற்றொரு கையில் வாளாய் ஆகிறது. நீ போர் புரியும் போது நிழல்கள் பறந்து ஓடுகின்றன. மந்திர சப்தங்கள் வானில் இடிக்கும். பூமி நடுங்குகிறது. பாவிகள் நெஞ்சில் நீ கருட பாய்ச்சலாய் இறங்குகிறாய். பூதகணங்களும் முனிவர்களும் உன் காலடியின் சப்தத்தில் கவனம் செலுத்துகிறார்கள். நீ உள்ள இடத்தில் அறம் வாழ்கிறது. தர்மமே சின்னமாக மாறுகிறது.
ஓ முனீஸ்வரா, உனது கோபமே ஒரு தீயின் வடிவம். உனது பார்வையே ஒரு ஆணவத்தின் இறுதி. உனது சிரிப்பே ஒரு அரக்க உலகின் அழிவு. உன் நித்திய ஸ்நானத்தில் பூமி புனிதமாகிறது. நீ நடக்கும்போது வீதிகள் தெய்வீக பாதையாய் மாறுகின்றன. உன்னையே நாடுகிறேன், உன் திருவடியை தழுவுகிறேன். ஈழத்து பறவைகள் கூட உன் கோயிலில் சத்தமின்றி சுற்றுகின்றன. உன் கும்பமிலிருந்து கொட்டும் திருநீர் பூமியின் அத்தனை காழ்ப்புகளை கழுவுகிறது. ஓ பரமாத்மா, என் உள்ளிருள் அகற்றிய உந்தன் கருணை என் நெஞ்சில் தீபம் ஏற்றி என்னுள் ஒரு புதிய உயிர் புகட்டியது. அந்தகாரத்தை விரட்டும் ஒளி வடிவனே முனீஸ்வரா, ஆன்மீக பாதையில் ஒளிக்காற்றை வீசும் திசை தெரியும் தேவா, பாவங்களைச் சாம்பலாக்கும் பக்தனின் பாதுகாவலனே, விநாயகரின் ஞானமும் காளபைரவரின் சக்தியுமாக விரிந்திருக்கின்றாய். வரமளிக்கும் முனீஸ்வரா, உமக்கு கோடானு கோடி வணக்கங்கள். இருள் அகற்றும் தெய்வமே, கோபுர நிழலின் கீழ் ஜொலிக்கும் தீப ஒளியே, காடுகளின் நடுவே தோன்றி காக்கும் கருணை வடிவமே, பயம் நீக்கும் பகவானே, உன் நாமத்தை சொன்னாலே எய்ம் ஒளியால் ஒளிக்கிறது. உன்னை நினைத்தாலே நடுக்கத்தினுள் துளிர்க்கும் புனித பூவாக மனம் மலர்கிறது. நீ எங்கு இருக்கிறாய் என்பது தெரிய வேண்டியதில்லை. உன் நாமம் இருக்கட்டும், அது எனது மூச்சில் கலந்தால் எனது சரீரமே தூயதாக்கிறது. எனது பாவங்கள் தூசியாக்கப்படுகின்றன. இருளை அகற்றும் மகா முனீஸ்வரா, உன் தியானத்தில் எதிரிகள் எல்லாம் ஒளிந்து ஓடுகின்றனர். கர்ம வலைகள் நீங்குகின்றன. பிறவிகளின் சக்கரம் நீ தரிசிக்கும் தர்மத்தில் அமைதி பெறுகிறது. உன் குணங்கள் எண்ணியளவற்றவை. அவை பருவமழை மேகங்களை விடவும் மலைகளை விடவும் மேன்மை வாய்ந்தவை. உன் சிங்க கர்ஜனை தீய சக்திகளின் உள்ளத்தை உலுக்கி நசைக்கும் ஒலி. உன் பார்வை அரக்கர்களின் பலத்தை நொடியிலே அழிக்கும் அம்பு. மழை வரலாம், மேகங்கள் இருளை கூட்டலாம். ஆனால் உன் ஞான ஒளி அனைத்தையும் நீக்குகிறது. உன் கோயில் வாசலில் மழையும் ஓய்கிறது. உன் பக்தர்களுக்காக இயற்கையே தன்னை காப்பாற்றிக் கொள்கிறது. உன்னை நினைப்பதே தவம். உன் நாமமே எனக்கு புனிதம். நீ இருக்கிறாய் என்ற நம்பிக்கையே இருள் நிறைந்த மலைப்பாதைகளில் என் துணைவனாகும். அதனால்தான் வணங்குகிறேன் முனீஸ்வரா. உன் நாமத்தை பாடுகிறேன் ஒவ்வொரு காலை ஒவ்வொரு மாலை. உன் கண்கள் எனது குடும்பத்தை காப்பாற்றட்டும். உன் சிந்தனையே என் பாதுகாப்பு. உன் கைகளை தேடி என் பயணங்கள். நீ எங்கே இருந்தாலும் இருள் என்னை தொடாது. இருள் சூழ்ந்த பகல்களில் பூச்சி போலச் சுழலும் நான்கு பக்கம். உன் சிரிப்பே எனக்கு மருந்து. உன் அவதாரமே இருளுக்கான முடிவு. உன் பாத சுவடுகளில் தான் சூரிய கதிர்கள் பிறக்கின்றன.
உமக்கு சரணம் முனீஸ்வரா, உமக்கு சரணம், தினந்தோறும் உமக்கு சரணம். உம் பாதைதான் என் குறிக்கோள், உம் கோயில்தான் என் ஆன்மீக பயணத்தின் விடுதி. உம் பக்தராக வாழ்வதே என் பெரும் பாக்கியம். அருணோதயத்தில் விழித்து உன் நாமம் சிந்திக்கிறேன். உம் தலையில் மலர் சிந்தி பாதத்தில் தீபம் ஏற்றி நான் உன்னை நாளும் நினைத்தே இருக்கிறேன் முனீஸ்வரா. ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமக.